ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வந்திருக்கோம். மஞ்சள் போட வந்திருக்கோம். சரி, ஒரு சின்ன விளாக் போடலான்னு வந்து வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சொல்லு.
இது பண்ணாத அண்ணா சொல்லுது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மஞ்சள் போட்டு இருக்கிறோம்.
ஆ.
இது மாதிரி தண்ணி வர்ற மாதிரி வந்து இது எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பார் போடணும். அதுக்கப்புறம் இதோ பாருங்கள், தண்ணி வர்ற மாதிரி நடுவில் ரெண்டு பார் தெரியுதுங்களா? அந்த பாரில் தான் வந்து தண்ணி போகும். இது வந்து காவாய், இது வந்து காவாய் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஒரு ஒரு வருஷமும் வந்து மஞ்சள் தான் போடுவோங்க. போன தடவை மஞ்சள் போடக்குள்ள மஞ்சள் கம்மியாக வச்சு இப்போ விதை மஞ்சள் மட்டும் வச்சுருக்கோம். ஒரு கொல்லை தான் வச்சுருக்கோம். மஞ்சள் வேறு பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தான் வந்து மஞ்சள் வாங்கி ரெண்டு கொல்லை மட்டும் நடணும். வேலை செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே வந்து மாமா வந்து வேலை அதிகமாக செய்ய மாட்டாங்க. இப்போன்னு பார்த்தா எவ்வளோ வேலை செய்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்காக வேர்த்து ஒழுகி வேர்த்து ஒழுகிட்டு செய்கிறாங்க வேலை அதிகமாக.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், செவ்வாழை எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்கள். நான் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் தோட்டத்துக்கே வந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செவ்வாழைப்பழம் சாப்பிட்டா ரொம்ப சத்து, சூப்பராக இருக்குது. கீழே பழுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கீழே பழுத்துருக்கு. அந்த குருவி எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டிருக்க மாட்டேங்குது, பழுத்து போயிருக்கு பாருங்கள். செவ்வாழை செவ்வாழை பழம்லாம் சாப்பிட்டா ரொம்ப சத்து. இங்கே பாரு, தெரியுதுங்களா? நல்லா இருக்குது. தம்பி எங்கே அம்மா கிட்ட விட்டு வந்தேன். தம்பி எங்கே உட்காந்துட்ருக்குறான் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இது மாதிரி ஃபஸ்ட்டு ஓட்டி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஃபஸ்ட்டு ஓட்டி விட்டுட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார் போட வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த கொல்லை ஒரு கொல்லை போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த கொல்லையும் அந்த ரெண்டாவது இந்த பக்கம் இருக்கிற கொல்லையும் இதுவும் அந்தாட்டம் இருக்கிறதும் வந்து மஞ்சள் வேறு கம்மியாக இருக்குது. மஞ்சள் வாங்கி தான் போடணும் மாட்டேது. மஞ்சள் வந்து கீழே இது வாழை வாழைக்கட்டை வேறு எல்லாம் ஓட்டுறதுனால இது வேறு விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், கீழே விழுந்துருச்சு.